எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒருத்திய ஏண்டா முத நாளே மூடிட்டு வரும்போது தெரிய வேணாமா? யாரால இப்படி மூடிட்டு வருவா? யார் வருவா? லாட்ஜில் விபச்சாரிய காவல்துறை புடிச்சிருச்சுன்னா அவ தாண்டா மூடிட்டு வருவா. அன்னைக்கே தெரிய வேணாமாடா உங்களுக்கு? அன்னைக்கே தெரிய வேணாமா அவகிட்ட நகையே இல்லைன்னு? இவ ஏன்டா மூடிட்டு வரணும்? இதுல போன்ல பேசுறார் அவர், பெரிய கருப்பு அவர் கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்பா பேசுறார்.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன். அம்மா.
ஹலோ.
ஆமா, வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரி, சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சாரிம்மா, தைரியமா இருங்க. எப்படி மிளகாப்பொடி வச்சு தேய்ச்சிட்டு கொன்னுட்டு தைரியமா இருங்க, தைரியமா இருக்கணுமா? ஏண்டா உதயநிதி ஸ்டாலின் வாயிலையும் உயிர் உறுப்புலையும், இன்பநிதி வாயிலையும் இன்பநிதி உயிர் உறுப்புலையும் நாங்களும் கொஞ்சோண்டு மிளகாப்பொடியை வச்சு தேய்ச்சிட்டு சாரிப்பா சாரி நைனா ஒத்துக்குவியா? முதல் நாள் செய்தி வருது அஜித் குமார் இறந்து விட்டான்னு. அடுத்த நாள் நிகிதாவினுடைய காணொளி வருகிறது. காணொளியிலே நிகிதா எப்படி இருக்கிறார் தெரியுமா? கண்கள் மட்டும் தெரியும் மாதிரி, இந்த நெத்தி தலை மட்டும் தெரியற மாதிரி துணியை வைத்து மூடிக்கொண்டு, நீ களவாணி இல்லையே, நீ பறி கொடுத்தவள், எதற்காக முகத்தை மூடிட்டு வர்ற? அன்னைக்கே தெரியும் இவ எந்த ஊர் முடிச்ச வைக்கியோ, எந்த அயோக்கிய சிரிக்கியோ, முகத்தை மூடிட்டு வர்றாளேன்னு கண்டுபிடிச்சிட்டான். கண்ணு நெத்தி முடி அவ பேரை வச்சு அடிச்சான். நேத்து நைட்ல இருந்து அடிக்கிறான். யார் யாருக்கிட்ட எத்தனை லட்சம் இவன் மோசடி பண்ணான்னு எப்ப இருந்து? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து. பதினோரு நாளைக்கு முன்னால இருந்து இல்ல, பதினோரு மாசத்துக்கு முன்னால இருந்து இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்து. அது என்ன சொல்றா பாருங்க, துணை முதலமைச்சர் எனக்கு ரொம்ப நெருக்கம். இன்னைக்கு கூட தலைப்பெல்லாம் போடுறான், தம்னே இல்ல, துணை முதல்வருடன் நிக்கிதா தொடர்பு அப்படின்னு போடுறான். நீ நினைக்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலினை சொல்லல, நீ நினைக்கிற மாதிரி ஓபிஎஸ் சொல்லல, அந்த அம்மா நிக்கிதா சொல்றது இன்றைக்கு உன்னை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், அன்றைக்கு துணை முதலமைச்சர், அவரோடு எனக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றான். எவ்வளவு கேடு கெட்டவனை கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் நாட்களில் உட்கார வச்சிருக்க பாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த நிக்கிதா கூட மொள்ள மாதிரித்தனம் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இதே சாலையிலே அண்ணன் செந்தமிழன் சீமானோடு நான் பயணம் செய்தேன். ராமநாதபுரம் சிறைக்கு சென்றோம். சிறையிலே நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கண்ணிலங்கோ சிறைக்குள்ளே இருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக அண்ணனோடு நானும் சென்றிருந்தேன். என்ன வழக்கு தெரியுமா? ராஜபக்சேனுடைய மச்சினன் ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தபோது கண்ணிலங்கோ அவரை அடித்து விட்டார். வழக்கு. நீதிபதி கேட்கிறார் நீதிமன்றத்திலே கண்ணிலங்கோடத்திலே, கண்ணிலங்கோ அவர்களே, நீங்கள் ராஜபக்சேனுடைய மச்சினனை அடித்தீர்களா? கண்ணிலங்கோ சொன்னார், அடிக்கல, செருப்பால அடிச்சேன்.
என் தம்பி வழக்கறிஞர் கார்த்திக் சொன்னா, ஏதோ மிரட்டுறாங்க உருட்டுறாங்கன்னு. ஓ மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயந்தது பூனை குட்டியா இருக்கலாம்டா, புலிக்குட்டி கிடையாது. நீ போய் உன் ஆட்டம் பாட்டத்தை எல்லாம் புலிக்குட்டி கிட்ட போய் காட்டு. தேர்தல் அரசியலுக்கு முன்பாகவே இன உணர்வோடும் மான உணர்வோடும் இந்த களத்தில் நின்ன பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள். இன்னைக்கு இந்த நிக்கிதாவை வச்சு ஆட்டம் காமிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சாதாரண ஒரு பெண் இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்படுகிறாள் என்றால் அரவிந்த் கோஸ்வாமி பேசுறாரு. இந்த விஷயத்தை எடுத்து வட இந்திய ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர் பணி வாங்கி தரேன். டேய், யாரனால ஏமாத்தலாம்டா, ஆசிரியர்களை ஏமாத்தலாமாடா? அதுவும் சொல்லி கொடுத்த ஆசிரியர் யாரு? நிக்கிதாவுக்கு வகுப்படுத்த ஆசிரியர். அவருக்கிட்ட பத்து லட்சம் ரூபாய வாங்கிட்டு பதினஞ்சு வருஷமா அவர் மட்டும் கிடையாது, எண்ணற்ற பேர் இன்னைக்கு வரிசையா வந்துகிட்டே இருக்கான். நேற்று இரவு ஒன்பது ஒன்பதரை மணி வரைக்கும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனுவை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் ஏமாந்திருக்கேன், நான் ஏமாந்திருக்கேன், நான் ஏமாந்திருக்கேன், எல்லா பேரும் வர்றான். நகையே இல்லைங்க, நகைன்னு ஒண்ணு சொன்னதே போய் வந்திருக்கான். தம்பி கூட்டு போயிருக்கான், அந்த வாகனத்தை கொண்டு நிறுத்தி இருக்கிறான். எல்லா இடத்துலயும் உள்ளதுதான். முடிச்சு வந்தோடனையும் ஐநூறு ரூபா கேட்டிருக்கான். நாங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கோம்னு நூறு ரூபா தான் தருவேன் இருக்கா. சாமி கும்பிட வந்த இடத்துல ஒன்பதரை பவுன் நகைய அசால்ட்டா லெப்ட்ல தூக்கி போட்டுட்டு காருக்குள்ள வச்சுக்கிட்டு சாமி கும்பிட வந்த உனக்கு ஐநூறு ரூபா பெருசா? ஒரு நூறு ரூபா தருவேன் அதுக்கு பேசுறவகிட்ட ஒன்பதரை பவுன் அந்த காருக்குள்ள இருக்கும் நீ நம்புறியா? இந்த நூறுக்கும் ஐநூறுக்குமான போட்டியில ஏதோ வார்த்தை ஜாலங்கள் நடந்திருக்கு. உன்னை என்ன செய்யறேன் பாடுறா அப்படின்னு அடிக்கிறான். தன் பவரை காட்டுறா. ஆடுறாங்க அதுக்கு காவல்துறை. நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறா, அவளுடைய உடல் மொழியை பாருங்க. நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறா, அவளுடைய உடல் மொழி தெரிகிறது இவ எவ்வளவு பெரிய பஜாரின்னு. தன்னால் ஒருவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான், தன் சம்பந்தப்பட்ட வழக்குல ஒருத்தன் இறந்து போயிருக்கிறான், நாடே கொந்தளிக்குது. இந்தியா முழுக்க நிகிதாவுடைய பேர், அஜித்குமாருடைய பேர் பரவிக்கிட்டு இருக்கு. இது ஒரு படுகொலைன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கான். ரொம்ப கூலா அந்த காணொலியை பாத்தீங்கன்னா தெரியும், அந்த உடல் மொழியை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப சாதாரணமா ஏதோ அவ தலைக்கு பின்னால் அவ கூந்தல நாலு டிஎஸ்பி உட்காந்து பேன் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த சொகுசுல உட்காந்து பேசுற மாதிரியே பேசுறான். நகையவே கொண்டு வராம ஒரு நகை காணா போச்சுட்டாங்களையா. இதுக்கு சாட்சியம் பாருங்க. இதுக்கு நீதிபதிகள்லாம் தேவையில்லை, நீதிமன்றங்கள்லாம் தேவையில்லை. நான் மக்கள் மன்றத்துல கேட்கிறேன், மக்கள் மன்றத்தையே நான் நீதிபதிகளா நினைச்சு கேட்கிறேன். சம்பந்தப்பட்ட அந்த ஐந்து காவலர்களுடைய குடும்பம் காவல் நிலையத்து முன்னாலேயே வந்து உட்கார்ந்து சாட்சியம் அளிச்சிருச்சு. ஆமா, எங்க புருஷங்க அஞ்சு பேர் தான் கொன்னாங்க, ஆனா சொன்னவன் மேல உள்ளவன்னு வாக்கு மூலம், மயிலாட் வாக்கு மூலம் இதை விட என்னையா வேணும்? அஞ்சு காவலர்களுடைய பொண்டாட்டி வந்து காவல் நிலையத்துக்கு முன்னால உட்காந்து ஆமாயா செஞ்சாமியா, மேல உள்ள சொன்னாயா செஞ்சாமியா, முடிஞ்சு போச்சா? எதுக்கு எஸ்பி மேல நடவடிக்கை? அதான் நீ ஒண்ணும் செய்யலையே, உலக உத்தமர் தானே நீ, உலக உத்தமர் தானே. எதுக்கு எஸ்பி மேல நடவடிக்கை? எதுக்கு டிஎஸ்பி மேல நடவடிக்கை? நீ யோக்கியம் தானே, எதுக்கு நடவடிக்கை எடுத்த? உன் டிஜிபி சொல்றாரையா தனிப்படைகள்லாம் கலைக்கப்படுதுன்னு. உன் தனிப்படை தான் உத்தமமான படை தானே, அப்ப ஒத்துக்கிற. அப்ப டிஜிபி ஒத்துக்கிற, இந்த தனிப்படையை வச்சு இவங்க காலங்காலமா இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒத்துக்கிற. இதை விட என்னையா சாட்சியம் வேணும்? சரி, இதை பூரா விட்டுரு. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்கு ஒரு வேலை தர்றேன், உங்களுக்கு ஒரு வீடு தர்றேன், நீ தான் யோக்கியனாச்சே, எல்லா சட்டத்தின் படி தான் நடந்திருக்கு, எதுக்கு வேலை கொடுக்குற, எதுக்கு வீடு கொடுக்குற? இதுல போன்ல பேசுறார், போன்ல அவர் பெரிய கருப்பு, அவர் கொண்டு வந்து கொடுக்குறார். அப்பா பேசுறார். டேய் முதல்ல அப்பான்னு சொல்லாதீங்கடா, தமிழுக்கே கேவலம், நைனான்னு சொல்லுங்கடா அவனை, நைனான்னு சொல்லு, அது கூட பொருந்தும். நைனா அப்பா அது என் மொழி. உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் சேர்ந்ததுதான்டா அப்பா அம்மாங்கிறது. அந்த இலக்கணம் தெரியாம பேசாத, உனக்கு பொருத்தமான பேரு நைனா. அடுத்து அப்படியே சொல்றார், நான் சீரியஸா ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கிறேன். எப்படி இந்த பல்வீர் சிங்கை எடுத்தீங்களே அப்படியா? ராஜேஷ் தாஸ்க்கு எடுத்தீங்களே அப்படியா? ஸ்டெர்லைட்ல பதினாலு பேரை சுட்டு கொன்னீங்களே, அருணாதேவி கமிஷன் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுச்சே, நீங்க அப்ப எதிர்கட்சியா தானே இருந்தீங்க, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கீங்கல்ல, எடுத்தீங்களா? அந்த ஸ்டெர்லைட்ல சுட்டானே அந்த காவல்துறை மீது எடுத்திருக்கீங்களா? அப்ப என்ன சீரியஸான ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். அப்ப இது வரைக்கும் எதுவுமே சீரியஸ் இல்ல, இது வரைக்கும் சீரியஸ் இல்ல. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அது சீரியஸ். உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்ய சொல்லியிருக்கிறேன். போன்ல உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்ய சொல்லியிருக்கிறேன். எனக்கு தேவை அண்ணா அறிவாலயம் கொடுத்துருவியா அஜித்குமார் வீட்டுக்கு? எனக்கு தேவை தேவையானதை செய்ய சொல்றேன்ல, கோபாலபுரம் வீட்டை எழுதி வைடா அஜித்குமார் வீட்டுக்கு எழுதி வையே, தேவையானதை செஞ்சிருவோம். நாங்கள் அதே மாதிரி தேவையானதெல்லாம் உங்களுக்கு செஞ்சுட்டு இப்ப நீங்க செஞ்சதெல்லாம் நாங்க செஞ்சிடவா? கடைசியா முடிக்கிறாரு. எப்படி தெரியுமா போன்ல முடிக்கிறாரு? நடக்காதது நடந்து போச்சு. எது தெரியுமா நடக்காது நடந்து போச்சு? உங்க அப்பனுக்கு அப்புறம் திரும்பவும் திமுக கொண்டு வந்து அரியணையில உட்கார வச்சாம் பாரு மக்கள். இதுதான்டா நடக்காதது நடந்து போச்சு, அதுதான் நடந்து போச்சு. கேவலங்கட்ட காவல்துறையை வச்சுக்கிட்டு இதுல டிஎஸ்பி மேல நடவடிக்கை. ஏன் அந்த அஞ்சு காவலருக்கு மேல அவங்க தான் இருக்காங்க. சரி, அப்புறம் எஸ்பி மேல நடவடிக்கை. ஏன் அந்த டிஎஸ்பிக்கு மேல அவங்க தான் இருக்காங்க நடவடிக்கை. சரி, காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திட்டேன். சரி, அப்படியே வாயேன். கடைசியில் இந்த துறைக்கு யாரு? முதலமைச்சர் நீ தான். உன்னையும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பிடுவோமா? அதுதானே நியாயமானது, நியாயமான சட்டம் தானே. நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற. பொறுப்பு யாரு? எஸ்பியை நேரா வந்து அடிச்சாரா? இல்ல இல்ல. டிஎஸ்பி நேரா வந்து அடிச்சாரா? இல்ல இல்ல. அந்த அஞ்சு காவலர் தானே அடிச்சான். அப்ப ஏன் எஸ்பி மேல டிஎஸ்பி மேல நடவடிக்கை? உயர் அதிகாரி. இந்த உயர் அதிகாரிக்கெல்லாம் மேல யாரு? இது உயர் அதிகாரி நீதான்பா. கொஞ்சம் காத்திருப்போர் பட்டியலுக்கு போயிறேன். இன்னும் பத்து மாசத்துல அதுக்கு தான் போக போறேன். அது அடுத்த விஷயம். அந்த பத்து மாசத்துக்குள்ள இன்னும் நாலு பேரை போட்டு தள்ளிட்டு போயிடக்கூடாதுல்ல நீ. இன்னைக்கு செய்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு செய்தி நல்லா கவனிக்கணும். காவல்துறை திருடிய சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டன.
இந்த வசனம் எப்படி இருக்குன்னு பாரு. காவல்துறையினரால் திருடப்பட்ட சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டன. டேய், திருடன் இருந்து ஒரு பொருள் கைப்பற்றப்பட்டுச்சு அப்படின்னா சரி, காவல்துறையினரால் திருடப்பட்ட, அப்ப இங்க திருடன் யாருன்னு பாரு. திருடனே காவல்துறை தான், திருடனே காவல்துறை. இவனை நம்பிக்கிட்டு என்ன சொல்லுவாங்கல்ல, ஒரு பொருளை பத்திரமா பாத்துக்கணும்னா திருடன் கையிலே கொடுத்துட்டு போயிடணும்னு வாங்க, அப்ப காணா போயிடாம இருக்கும். அது மாதிரி தான் இன்னைக்கு இவங்க பூரா செய்யறது பூரா. இன்னைக்கு சத்தீஸ்வரன் தம்பி அந்த காணொலி எடுத்தான் பாருங்க, அவங்களை அடிச்சவனை பாதுகாப்பு கேட்டிருக்கான். கேவலமா இல்லையாடா? டேய், ஒரு திருடன்ட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கலாம்டா, ஒரு அயோக்கிய பையன் ரவுடி பையிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கலாம்டா. காவல்துறையிட்ட போய் காவல்துறையிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்கடான்னு ஒருத்தன் கேட்கிறானா, இதை விட ஒரு கேடுகட்ட நிர்வாகம் வேற ஒண்ணுமே கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப நாங்க இனிமேல் ராணுவத்திட்ட தான்டா போய் கேட்கணும். காவல்துறை மேலே நாங்கள் அச்சப்பட்டுட்டோம், காவல்துறையிட்ட இருந்து என்னை காப்பாத்துறான்னு யார்கிட்டடா போய் கேட்கறது? நாங்க காவல்துறையிட்டேவா போய் கேட்கறது? சின்ன விஷயம், ரொம்ப சின்ன விஷயம். அந்த சார் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். ரமணான் ஒரு படத்துல யூகி சேது ஒரு சாதாரண கான்ஸ்டபிளா இருப்பார். அந்த மாதிரி ஒரு கான்ஸ்டபிள் போதும் மேலிருந்து யார் இந்த அழுத்தத்தை கொடுக்கலாம் கொடுத்தான்றதை கண்டுபிடிக்க. இது இவ்வளவு பெரிய சிக்கலான விஷயமா? ரெண்டு நிமிஷம் இந்த அஞ்சு பேரை தூக்கிட்டு போனேல, அஜித் குமாருக்கு கொடுத்த அடியில ஒரு நாலு அடி மட்டும் கூடாது மாதிரி இந்த அஞ்சு காவலர் சொல்றானா இல்லையான்னு பாரு. இந்த டிஎஸ்பியை கூட்டு போறக்கையில ஒருத்தனை உருண்டையா அவனை ரெண்டு இடத்துல உருட்டி விட்டு பாரு, சொல்லுவான்ல யாரு மேல இருந்து பேசுனா முடிஞ்சு போச்சு. இத கண்டுபிடிக்க போறாங்களாம் யா, இத கண்டுபிடிக்க போறாங்களா? இவர் சீரியஸா ஆக்ஷன் எடுக்க உத்தரவிட்டு இருக்காராம். டேய், கேனப்பைய நாட்டுல கிறுக்கு பையன் நாட்டாம ரெண்டு நிமிஷம் போதுமாடா. எஸ்பி டிஎஸ்பி அஞ்சு பேர் உன் கையில இருக்கான்ல, லேசா கொஞ்சோண்டு மிளகா பொடி தேய்ச்சி விடு, ரொம்ப வேணாம் ரெண்டு கிராமு சொல்லுவான்ல. மிளகா பொடி இல்லைன்னா சொல்லு, திருப்பணத்துல இருந்து வாங்கி கொடுத்து விடுறோம், நல்ல காரமா இருக்கும். இல்ல மதுரையில இருந்து கீழமாசி வீதியில இருந்து வாங்கி கொடுத்து விடுறேன், நல்ல காட்டமா இருக்கும், வச்சு தேப்போம். ஏண்டா பத்து லட்சம் பெறாது நகை, அதுக்கே மிளகா பொடினா இந்த ஆயிரம் கோடி லட்சம் கோடி பிடிச்சவனுக்கெல்லாம் எத்தனை கிலோ மிளகா பொடினா நாங்க கொண்டு வர்றது? எத்தனை கிலோ மிளகா பொடி கொண்டு வர்றது? குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இல்லடா உன் வேலை. குற்ற செயல்களே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். அதே வழிகள் தான்டா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். இன்றைக்கு கட்சிக்குள்ள ஒருத்தன் ஒழுக்கமற்று நடந்துட்டான், கட்சியினோட கட்டுப்பாட்டை மீறிட்டான், உடனடி அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? தம்பி அவனை முதல்ல தூக்குடா. ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒழுக்கமற்று கட்சியின் விதியை மீறினாலே தூக்குடான்னு சொல்றவர் செந்தமிழன் சீமான் முதலமைச்சரானால் இந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன ஆவார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.